Praise the Lord. இந்த நாளின் செய்திக்காக ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது முடிய. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். பாருங்க, இந்த வேத பகுதி நமக்கு சொல்கிற காரியம், உபத்திரவம், பசி, நாசமோசம், பட்டயம், வியாகுலம், ஒரு ஏழு காரியங்களை பவுல் சொல்கிறாரு. சொல்லிட்டு இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே. நாம் வந்து இயேசு கிறிஸ்து மேலே அன்பாக இருக்கிறோம். சொல்லப்போனால் தேவன் வந்து இயேசு கிறிஸ்து மேலே அன்பாக இருக்கிறாரு, இயேசு கிறிஸ்து வந்து நம்ம மேலே அன்பாக இருக்கிறாரு. பவுல் அங்கே சொல்லும்போது நம்மில் அன்பு கூறுகிறவராலே நாம் முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே சொல்லி பார்க்குறோம். பாருங்க, இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு நம்ம மேலே இருக்கிறதுனால நாம் உபத்திரவத்தை, பசியை, நிர்வாணத்தை, துன்பத்தை, நாசமோசத்தெல்லாம் ஜெயிக்க முற்றும் ஜெயிக்க முடியும், முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்போ அந்த கடைசி வசனம் முப்பத்தொன்பதாம் வசனம் பாருங்க, உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்மில் உள்ள கிறிஸ் தேவனுடைய அன்பை விட்டு, கிறிஸ்து மேலே இருக்கிற தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாதென்று, எதுவுமே என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போது தேவனுடைய அன்பு இயேசு கிறிஸ்து மேலே இருக்குது, இயேசு கிறிஸ்துடைய அன்பு வந்து நம்ம மேலே இருக்குது. ஸோ நம்மளை வந்து தேவனை விட்டு எந்த உபத்திரவமும் எந்த துன்பமும் எந்த பிரச்சனையுமே பிரிக்க முடியாது. அதாவது நம்ம எல்லாத்தையும் என்ன செய்ய முடியும், நம்முடைய நம்ம தேவனோட நெருங்கி இருக்கிறதுனால, தேவனுடைய அன்பு நம்மளோட இணைக்கப்பட்டிருக்கிறதுனால நம்மளை வந்து எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. ஒன்று அந்த வசனம் பாருங்க, நம்மை பிரிக்க மாட்டாதென்று, தேவனோடு இணைக்கப்பட்டிருக்கிற நம்மளை எதுவுமே என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது. நாம் ஜெயிக்க முடியும். நம்ம எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே சொல்லி பார்க்குறோம். அப்போ பாருங்க, ஒரு கிறிஸ்தவனுடைய வெற்றிகரமான வாழ்க்கை, ஒரு புதிய வாழ்க்கை குறித்து இந்த அதிகாரம் பேசுது. நான் இந்த அதிகாரத்திலிருந்து ஒரு புதிய வாழ்க்கை அல்லது அற்புதமான வாழ்க்கைங்கிற தலைப்பில் பேச விரும்புகிறேன். பாருங்க, ஒரு ஏழு காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் ஒரு ஏழு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏழு காரியங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நாம் ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். ஒரு புதிய வாழ்க்கையை பற்றி தான் இந்த அதிகாரம் பேசுது. முதலாவது ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு வசனங்கள் நம்ம பார்க்கலாம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவர்களின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது பாருங்க, முதலாவது நம்ம ஜெயிக்கிறதற்கு, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு எது அவசியம்னா பரிசுத்த ஆவியின்படி நடக்கிற ஒரு அனுபவம் நமக்கு இருக்கணும். நாம் வந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி, பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதல் படி நம்ம நடக்கணும். ஆ நம்முடைய மாம்சத்தின்படி நடக்காம, அங்கே பாருங்க, ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை சொல்லி பார்க்குறோம். இது பரிசுத்த ஆவியின்படி நடப்பது அப்படின்னா என்ன? அங்கே ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் பாருங்க, கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்குன்னு சொல்லி வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. பாருங்க, நாம் வந்து இயேசு கிறிஸ்துக்கு உட்படும் போது, அதாவது இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரிச்சாரு, எனக்காக ஒரு சிலுவை சுமந்தாரு, என்னுடைய அக்கிரமங்களை சுமந்தாரு, அவர் என்ன நீதிமானாக்கும்படி சிலுவையில் மரித்து அவர் உயிர்த்தெழுந்தார்னு நம்ம விசுவாசிக்கும் போது நம்ம இயேசு கிறிஸ்துக்குள்ளே வரோம். இப்படி நம்ம இயேசு கிறிஸ்துக்குள்ளே வரும்போது இந்த இயேசு கிறிஸ்துவின் நீதியால் தான் நம்ம என்ன செய்கிறோம், நாம் வந்து விடுவிக்கப்படும். இதை தான் பரிசுத்த ஆவியார் நமக்கு போதிக்கிறாரு. அப்போ நம்ம மாம்சத்துக்கு உட்பட்டு இருக்காம, மாம்சத்தின்படினா நம்ம சொந்த நீதியின்படி நாம் வாழாமல், இப்படி இயேசு கிறிஸ்துவோட நீதிக்கு நம்ம வரும்போது, ஏன்னா பரிசுத்த ஆவியான் வரும்போது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பு குறித்தும் பேசுவார். அப்போ இங்கே பரிசுத்த ஆவியான என்ன சொல்றாரு, நம்ம மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கும்போது நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அப்போ முதலாவது பாருங்க, ஒரு வெற்றிகரமான நம்முடைய ஆவியில் ஒரு புதிய வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிக்கும் போது முதலாவது நம்ம என்ன செய்யணும், நம்ம மாம்சத்தின்படி நடக்கிறதை விட்டுட்டு ஆவியின்படி நடக்க தீர்மானிக்கணும். அதாவது நம்முடைய சொந்த நீதியில நம்ம வாழ்றதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், இயேசு கிறிஸ்துவுடைய நீதிக்குள்ளே நாம வரணும். இதுதான் ஆவியின்படி நடப்பது. ஏன்னா ஆவியானவர் நம்மளை வந்து எப்படி நடக்க வைப்பார், ஆவியானவர் வந்து நம்மளை எப்படி வந்து நடத்துவார் அப்படின்னு சொன்னால் இப்படி தான் நடத்துவார். பாருங்க, நாம் நம்முடைய சொந்த நீதியை நம்பி வாழும்போது பாவத்தை குறித்து நமக்கு பயம் வரும், நமக்கு வந்து மரணத்தை குறித்து பயம் வரும், நியாயத்தீர்ப்பை குறித்து நமக்கு பயம் வரும். ஆனால் இயேசு கிறிஸ்து தான் நம்மளை வந்து நீதிமானாக மாற்றிருக்கிறாரு. அவருடைய நீதியில தான் நம்ம பரலோகத்துக்கு போகிறோம். இயேசு கிறிஸ்துடைய நீதி தான் என்னை வந்து பரிசுத்தப்படுத்துதுன்னு நம்ம விசுவாசிக்கும் போது நிச்சயமாக நமக்கு அந்த பயங்கள் மாறும். நாம் வந்து இயேசு கிறிஸ்துடைய நீதியில் நம்ம என்ன செய்யணும், நாம் வந்து வாழ ஆரம்பிக்கும் போது இதுதான் ஆவியின்படி நடக்கிற ஒரு வாழ்வு. இந்த வாழ்வு நம்மளை என்ன செய்யணும், நமக்கு தண்டனை இல்லைன்னு சொல்லுது. தேவனுடைய நீதிமன்றத்திலிருந்து இப்படி ஒரு தீர்ப்பு வெளியானதை பவுல் இங்கே சொல்றாரு பாருங்க. இந்த தீர்ப்பை பெறுவதற்கு நமக்கு தகுதி கிடையாது. நாம் வந்து பாவிகள், நம்ம வந்து அக்கிரமக்காரங்களாக இப்படி இருந்தோம். ஆனால் தேவன் என்ன பண்ண முடியாது, நம் தேவனுக்கு சத்துருக்களாக இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவை பூமிக்கு அனுப்பி தேவன் என்ன பண்ணுறாரு, நமக்கு நம்முடைய பாவங்களை இயேசு கிறிஸ்து மேலே சுமத்துனதுனால இப்போ அவரு நமக்கு வேண்டி தண்டிக்கப்பட்டதுனால அவருடைய அந்த சிலுவை பாடுகளால் அவருடைய நீதியால் நாம் மீட்கப்படுறோம். அப்போ நாம் நம்முடைய மாம்சத்தின்படி நடவாமல் நீதியின்படி இயேசு கிறிஸ்துடைய நீதியின்படி நடக்க முன் வருவதற்கு பேர் ஆவியின்படி நடப்பது. மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாக இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாக நம்ம இருக்கும்போது நாம் என்ன செய்ய முடியும், நமக்கு வந்து ஆக்கினை தீர்ப்புக்கு நம்ம விலக முடியும். நமக்கு அப்போது வரக்கூடிய நியாய தீர்ப்பில் நமக்கு தண்டனை இல்லை. இது முதலாவது காரியம். ரெண்டாவதாக ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் ரெண்டு முதல் நாலு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நம்ம வந்து பாவம் மரணம் அப்படிங்கிற பிரமாணத்தின்படி நடக்காமல் ஆவியின் பிரமாணத்தின்படி நடக்கணும். ஆவின் பிரமாணம் தான் நம்மளை என்ன செய்யும், விடுதலை பண்ணணும்னு சொல்லி அங்கே வாசிக்கிறோம். அங்கே பாருங்க, இயேசு கிறிஸ்துவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார் சொல்லி வாசிக்கிறோம். பாருங்க, அப்போ நாம நியாயப்பிரமாணத்தை வந்து படிக்கும்போது நியாயப்பிரமாணம் நமக்கு நீதியான கா நீதியை பற்றி பேசுது, தேவனை பற்றி பேசுது, நல்ல காரியங்களை சொல்லுது. ஆனால் நாம் பாவத்தை ஜெ பாவம் இன்னதுன்னு அது சொல்லுதே ஒழிய அந்த பாவத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை என்ன செய்யாது, அந்த பிரமாணம் நமக்கு தராது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறாரு, அவர் நமக்கு வந்து அந்த பாவத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை தரார். அப்போது அந்த ஆவியின் பிரமாணம், அந்த ஆவியானவருடைய அந்த நடத்துதல் தான் நம்மளை என்ன செய்ய முடியும், பாவத்திலிருந்து வெளியில் கொண்டு வர முடியும். அப்போ இயேசு கிறிஸ்து நம்மளை எப்படி மீட்டுக் கொள்றாருன்னு சொன்னால் ஆவியின் பிரமாணத்தில் தான் மீட்டுக் கொள்றாரு. நம்மளை வந்து நாம் வந்து பாவம் மரணம் அப்படிங்கிற அந்த நியாய பிரமாணத்துக்கு கீழே நாம் இருந்தோம். ஆனால் இப்போ ஜீவன் உள்ள ஆவியின் பிரமாணம் நம்மளை என்ன செய்யுது, நம்மளை நம்மை வந்து விடுதலை பண்ணுது. அப்போ பரிசுத்த ஆவியானவருடைய பிரமாணத்துக்குள்ளே நம்ம வரும்போது தான், பரிசுத்த ஆவியானவரால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், பாவத்தை ஜெயிக்க முடியுங்கிறது ரெண்டாவது காரியம். மூன்றாவதாக, நாம் ஆவின் சிந்தையில் இருக்கிறோமா இல்லை மாம்ச சிந்தையில் இருக்கிறோமா? நாம் வந்து ஆவின் சிந் மாம்ச சிந்தையில் நம்ம இரு இருக்கும்போது நாம் வந்து மாம்ச சிந்தை மரணம்னு சொல்லி பைபிள் சொல்லுது. ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம்னு சொல்லி பார்க்குறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் பாருங்க, அங்கே ஐந்து முதல் எட்டு வரைக்கும் நம்ம பார்க்கும்போது, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள் வாசிக்கிறோம். அப்போது மூன்றாவதாக பாருங்க, முதல்ல நம்ம பரிசுத்த ஆவியின்படி, அதாவது இயேசு கிறிஸ்துவின் நீதியில் நம்ம நடக்கணும். ரெண்டாவதாக அப்படி நடக்கும்போது நமக்கு ஆக்கினை தீர்ப்பு தண்டனை இல்லை. ரெண்டாவதாக நம்ம ஆவியின் பிரமாணத்துக்குள் வரும்போது நம்ம விடுதலை அடைகிறோம், பாவத்தை ஜெயிக்கிறோம். மூன்றாவதாக நம்ம வந்து மாம்ச சிந்தையில் நம்ம இல்லாமல் ஆவியின் சிந்தைக்குள்ள வரணும். ஆவியின் சிந்தையில் நம்ம வரும்போது, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருகிற சிந்தனைகளில் நம்ம வரும்போது நாம் ஜீவனை அடைய முடியும். ஏன்னா மாம்ச சிந்தை வந்து தேவனுக்கு விரோதமான பகை வாசிக்கிறோம். நம்முடைய மாம்ச சிந்தனையில் ஊழியம் பண்ண முடியாது. மாம்ச சிந்தையில் தேவனை பிரியப்படுத்த முடியாது. நம்முடைய மாம்ச சிந்தை வந்து தேவனுக்கும் நமக்கும் பிரிவினை உண்டு பண்ணிடும். ஆனால் ஆவியின் சிந்தை, பரிசுத்த ஆவியானவர் நம் நம்முடைய ஆவியில் தருகிற சிந்தை அப்படிங்கிறது நம்மளை என்ன செய்யும், நம்ம ஜீவனுக்குள்ளே நம்மளை சமாதானத்துக்குள்ளே கொண்டு போகும். அப்போது மூன்றாவதாக நம்ம என்ன பண்ணணும், நாம் வந்து மாம்ச சிந்தையை விட்டுட்டு ஆவிக்குரிய சிந்தைக்குள்ளே வரணும். நாலாவதாக ஆவியை பெற்ற வாழ்க்கை நம்ம வாழணும். நம்ம நாலாவது பரிசுத்த ஆவியை பெற்றவங்களாக நாம் இருக்கணும். அப்போ தான் ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே நம்ம வர முடியும். பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மளை நடத்துகிறாரு, பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மளை விடுதலை பண்ணுறாரு, பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு சமாதானத்தை தாராரு அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே மூணு காரியம் சொல்லிட்டேன். நாலாவது பாருங்க, இந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்ம பெற்றிருக்கிறோமா? பரிசுத்த ஆவியானவர் வந்து நம்ம நமக்குள்ளே பெற்றிருக்கிறோமா? பரிசுத்த ஆவியானவர் நம்ம ஆட்கொள்ளப்படுறோமா? பைபிள் சொல்லுது பாருங்க, ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று வரைக்கும் பாருங்க. தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாக இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாக இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்து நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவன் உள்ளதாயும் இருக்கும். அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்கள் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார் சொல்லி பார்க்குறோம். அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கும்போது தான் நம்ம என்ன செய்ய முடியும்? நாம் வந்து தேவனுடைய கிறிஸ்துவின் ஆவி இருந்தால் தான் நம்ம கிறிஸ்துவின் உடையவர்களாக நாம் இருக்க முடியும். அப்போது ஒரு புதிய வாழ்க்கை வாழ்வதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணணும். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணாமல் நாம் வந்து தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழவே முடியாது. நாம் ஒரு நாள் உயிர் தெழும்போது கூட பாருங்க, நம்முடைய சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரம் வந்து பரிசுத்த ஆவியால் தான் உயிர்ப்பிக்கப்பட போகுது. அப்போது நம்முடைய நம்ம நம்முடைய மாம்சத்தில் வந்து பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யணும். நம்முடைய மாம்சத்தில் வந்து பாவம் ஆளுகை செய்யாமல் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வதற்கு நம்ம பரிசுத்த ஆவியானவரை பெற்று நமக்குள்ள ஒரு வாசம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அந்த அனுபவத்துக்குள்ள நம்ம கடந்து வரும்போது நாம் என்ன செய்ய முடியும்? நாம் வந்து நிச்சயமாக நாம் ஒரு புதிய வாழ்க்கையை வாழ முடியும். அப்படி நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்று ஜீவிச்சாதான் நாம் கிறிஸ்துவின் உடையவர்களாகவே வாழ முடியும். ஐந்தாவதாக பாருங்க, நாம் மாம்சத்துக்கு கடனாளியாக இருக்கிறோமா, ஆவிக்கு கடனாளியாக இருக்கிறோமா? ஆவிக்கு கடனாளி அப்படின்றது ஆவினாலே சரீரத்தின் செய்களை அழிக்கிறோன்னு சொன்னால் நாம் வந்து என்ன செய்யலாம், ஒரு புதிய வாழ்க்கை வாழலாம். இங்கே பாருங்கள், ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் அதனுடைய பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்கள் பாருங்கள். ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவினாலே சரீரத்தின் செய்களை அழித்தால் பிழைப்பீர்கள் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். பாருங்க, அப்போது ஐந்தாவது என்னன்னா, நாம் ஆவினாலே நம்ம என்ன செய்யணும், நம்ம வாழணும். ஆவினாலே சரீரத்தின் செயல்களை என்ன செய்யணும், நாம் அழிக்கணும். மாம்சத்துக்கு கடனாளியாக நம்ம வாழக்கூடாது. நம்முடைய மனசை வந்து மாம்சத்தின் மேலே வைக்காமல் ஆவியின் மேலே வைக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும், ஆவியானவரால் நடத்தப்பட முடியும். அப்போது நாம் இன்னைக்கு நம்முடைய மாம்ச எண்ணங்களை வந்து பரிசுத்த ஆவியினால் நம்ம ஜெயிக்கும் போது தான் நம்முடைய ஆவியினாலே மாம்சத்தினுடைய எண்ணங்களை, மாம்சத்தினுடைய செயல்களை நம்ம அழிக்கும் போது தான் நம்ம ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே நம்ம கடந்து வர முடியும். அப்போ பாருங்கள், முதலாவது நம்ம பரிசுத்த ஆவியின்படி நம்ம நடக்கணும். இயேசு கிறிஸ்துவுடைய நீதியை விசுவாசித்து நடக்கணும். அப்போ நமக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ரெண்டாவது பாருங்கள், நாம் வந்து நியாயப்பிரமாணத்தின்படி அல்ல, பழைய சட்டத்திட்டத்தின்படி, அது பாவ மரணங்கிற பிரமாணத்தின்படி அல்ல, மாம்சம் சம்பந்தமான கட்டளைப்படி அல்ல, நாம் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய அந்த பிரமாணத்தின்படி ஆவியானவருடைய வல்லமையை பெற்றால் தான் நம்ம விடுதலை பெற முடியும். மூன்றாவது பாருங்க, நம்ம மாம்ச சிந்தையில் வாழாமல் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருகிற ஆவியின் சிந்தையில் வாழும்போது தான் நம்ம சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நாம் வந்து நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணி நாம் என்ன பண்ணோம், நாம் நம்முடைய சாவுக்கு ஏதுவான சரீரம் உயிர்ப்பிக்கப்படணும்னு சொன்னால் ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணணும். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அப்போ ஆவியை பெற்ற ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். அது மாத்திரமல்ல, ஐந்தாவதாக நம்ம மாம்சத்துக்கு கடனாளியாக ஜீவிக்காமல் நாம் என்ன பண்ணணும், நம்முடைய மனசை வந்து ஆவியில் வச்சு பரிசுத்த ஆவியானவரால் நம்ம ஆவியானவருடைய ஆவியானவரால் மாம்சத்தின் கிரிகளை அழிச்சோன்னு சொன்னால் மாம்சத்தினுடைய செயல்களை அழிக்கும் போது தான் நம்ம புதிய வாழ்க்கைக்குள்ளே கடந்து வர முடியும். ஆறாவதாக ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினான்கு முதல் முப்பது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவியானவர் நம்மளை நடத்துகிறாருங்கிறத குறித்து வாசிக்க முடியும். அதில் ஒன்று ரெண்டு வசனங்கள் மாத்திரம் வாசிக்கிறேன் பாருங்கள். ரோமர் எட்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனங்கள் பாருங்கள். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார் சொல்லி வாசிக்கிறோம். அடுத்த வசனம் கூட பாருங்க. நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும் சொல்லி வாசிக்கிறோம். அப்போது ஆறாவது என்னன்னா, ஆவியானவரால் நம்ம நடத்தப்படணும். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரா இருக்கிறார்கள் சொல்லி தான் வாசிக்கிறோம். அப்போது நாம் தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறது நமக்கு சாட்சி கொடுக்கிறதே பரிசுத்த ஆவியானவர் தான். அப்போ யார் வந்து பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுவாங்களோ, ஏன்னா நாம் வந்து தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகளை தேவனுடைய ஆவியானவர் தான் நடத்தணும். அப்போது நம்ம தேவனுடைய ஆவியால் நம்ம நடத்தப்படும் போது தான் நாம் தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிற அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே நம்ம கடந்து வர முடியும். அது நிமித்தம் நமக்கு சில பாடுகள் வந்தால் கூட பைபிள் சொல்லுது பாருங்க, இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அப்போ தொடர்ந்துள்ள வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா, அப்போ இயேசு கிறிஸ்துவுடைய சாயலுக்கு ஒப்பாக இருப்பதற்கு தேவன் நம்மை முன்குறித்திருக்கிறார் சொல்லி வாசிக்கிறோம். அப்போ பாருங்க, நம்ம ஒரு புதிய வாழ்க்கை வாழணும், நம்ம வந்து ஒரு ஆவியில் ஒரு புதிய வாழ்க்கை வாழணும், ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழணும்னா இந்த மாதிரி சில காரியங்கள் நம்ம செய்யணும். முதலாவது நான் சொன்ன மாதிரி நம்முடைய சொந்த ரீதியில் நம்ம என்ன செய்ய முடியாது, நம்ம வந்து பரலோகத்துக்கு போக முடியாது. இயேசு கிறிஸ்து நமக்கு உண்டு பண்ணின நீதியில் நம்ம இருக்கணும். அதான் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாக இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாக இருந்து கிறிஸ்து இயேசுக்குள்ளே நம்ம வரணும் முதலாவது. அதுதான் ஆவி, பரிசுத்த ஆவியினுடைய முதல் காரியம். முதல் நமக்கு செய்கிற அதான் ஆவியின்படி நடக்கிறது. அதான் நம்ம ஆவியில் வந்து ஆவியானவர் இடைப்படுவார். அப்போது நாம் என்ன செய்யணும், நம்முடைய சொந்த ரீதியை விட்டுட்டு இயேசு கிறிஸ்துடைய நீதிக்குள்ள வர்றது முதல் காரியம். ரெண்டாவது வந்து அதான் ஆவியின்படி நடப்பது. அப்போ நமக்கு தண்டனை கிடையாது. ரெண்டாவது நான் சொன்னேன், நாம் வந்து சட்டத்திட்டங்களின்படி, நியாயப்பிரமாணத்தின்படி, மாம்சம் சம்பந்தமான கட்டளையின்படி நாம் நடக்காம பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தான் நம்ம என்ன செய்யும், நம்ம அந்த ஆவியின் பிரமாணத்துக்குள்ளே வரும்போது நாம் வந்து விடுதலை அடைய முடியும் சொன்னேன். அப்போ ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கும். அது மாத்திரமல்ல, நம்ம மாம்ச சிந்தையில் வாழாமல் ஆவியின் சிந்தையில் வாழ பழகணும். ஆவியின் சிந்தையில் நம்ம வரும்போது நமக்கு ஜீவனும் சமாதானமும் கிடைக்கும். அது ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள நம்ம நடத்தும். அது மாத்திரமல்ல, நாம் வந்து நம்முடைய மாம்சத்தில் வந்து பாவம் ஆளுகை செய்யாமல் இருக்கிறதுக்கு மாம்சத்தை வந்து பரிசுத்த ஆவியான ஆளுகை செய்யணும். அதுக்கு அவர் நமக்குள்ள வாசம் பண்ணணும். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடைய நல்லன்னு வாசிக்கிறோம். அப்போ நமக்குள்ள ஆவியானவர் வாசம் பண்ணும்போது நம்ம ஒரு புதிய வாழ்க்கை வாழ முடியும். அது மாத்திரமல்ல, நாம் வந்து மாம்சத்தின்படி நம்ம மாம்சத்தின்படி பிழைக்காம ஆவியின்படி பிழைக்கணும். மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு மாம்சத்துக்கு நாம் கடனாளிகள் அல்ல. அப்படின்னா மாம்ச பிரகாரமான பொறாமைகள், போட்டிகள், சண்டைகள், விரோதங்கள், இச்சைகள், அப்படி மாம்சப்படியான காரியங்கள் நம்ம என்ன செய்யக்கூடாது, நடக்காம அந்த அதை நம்ம ஆவினாலே அழிக்கணும். அந்த காரியங்களை அழித்து நம்ம ஆவியான ஆவி ஆவியில் வாழும்போது நம்ம நம்ம பிழைக்க முடியும். அது ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ள நம்ம நடத்துது. அது மாத்திரமல்ல, நாம் வந்து நம்முடைய சொந்த விருப்பத்தின்படி நடக்காம பரிசுத்த ஆவியானவரால் நம்ம நடத்தப்படும் போது நாம் தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு சாட்சியாக இருக்குது. நாம் தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. ஏழாவதாக ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே ஆவியில் வாழ்கிறதுனால நம்ம வெற்றி அடைகிறத பற்றி வாசிக்கிறோம். அப்போது நம்ம ஆவியில் வாழ்வதுனா வாழணும். தொடர்ந்து ஆவியில் வாழ்கிறது அப்படின்னு சொன்னால் தொடர்ந்து நம்ம என்ன செய்யணும்? ஆவியானவர் ஆவியானவருக்குள்ளே நம்ம வாழணும். அப்படின்னா நம்ம வந்து தேவனை வந்து முற்றும் சார்ந்து கொள்ளணும். அதான் வாழ்வது. தேவனை முற்றும் நம்ம சார்ந்து கொள்ளும்போது, நாம் வந்து இப்படி ஆவியில் வாழும்போது நாம் வெற்றி அடைவோம்னு சொல்லி நம்ம இந்த பகுதியில் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம பார்க்குறோம். அங்கே பாருங்கள், அதில் சில வசனங்கள் வாசிக்கிறோம் பாருங்கள். எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று பாருங்கள். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவர் ஒப்பு கொடுத்தவர், அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? அப்போ பாருங்க, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்து இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், தமக்கா நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரேன்னு வாசிக்கிறோம். இதை வாசிச்சு தான் தொடர்ந்து பார்க்குறோம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே சொல்லி பார்க்குறோம். அப்போ ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் என்ன செய்யணும்னா அந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே வரணும். அதாவது ஆவியில் ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே நம்ம வரும்போது தான் இந்த மாதிரி நம்ம என்ன செய்ய முடியும், இந்த காரியங்களை ஜெயிக்க முடியும். உபத்திரவமோ பசியோ பட்டினியோ துன்பமோ வியாகுலமோ எந்த காரியமாக இருந்தாலும். அங்கே லாஸ்ட் வசனம் முப்பத்து எட்டு முப்பத்தொம்போது பாருங்க. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். அப்போ பவுலுக்கு வந்து ஒரு உறுதியான நம்பிக்கை இருக்கு பாருங்க. என்னை வந்து நான் கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன், நான் வந்து தேவனோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன், நான் பரிசுத்த ஆவியானவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறேன். ஸோ என்னை வந்து எதுவுமே என்ன செய்ய முடியாது, பிரிக்கவே முடியாது அப்படின்னு அவனால் சொல்ல முடிஞ்சுது. அப்போ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து ஆவியில் வாழ் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து வாழும்போது நம்ம வந்து கொஞ்ச நேரம் மாம்சத்தில் கொஞ்ச நேரம் ஆவியில் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம முழுசு முற்றிலும் நாம் தேவனை சார்ந்து கொண்டு வாழும்போது நாம் வந்து வெற்றி அடைய முடியும். இந்த வெற்றி தான் நம்ம புதிய வாழ்க்கைக்குள்ளே நம்ம கொண்டு செல்கிறது. அப்போ பிரியமானவர்களே, நம்ம நம்முடைய ஆவியில் ஒரு புதிய வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த காரியங்களை நம்ம பண்ணணும். நம்ம வந்து நம்முடைய சொந்த நீதியில் நம்ம நடக்காமல் இயேசு கிறிஸ்து நமக்கு வேண்டி சிலுவையில் பட்ட பாடுகள், அவர் நமக்காக மரித்தார், அவர் உயிர்த்தெழுந்தார், அவரால் தான் நம்ம என்னவாயிருக்கிறோம், நீதிமானாய் மாறி இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நம்ம நம்மளால் என்ன செய்ய முடியாது, நியாயப்பிரமாணத்தின்படி வாழ முடியாது. பைபிள் சொல்லும்போது நாம் நியாயப்பிரமாணம் நம்மில் நிறைவேறுகிறது வாசி நம்ம நிறைவேற்றலை, இயேசு நிறைவேற்றினார். நாம் இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை நமக்கு தந்து என்ன செய்கிறார், நம்மை விடுதலை செய்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த விடுதலை செய்த ஆவியானவர் நமக்குள்ளேயே வாசம் பண்ண நம்ம இடம் கொடுக்கும்போது நம்முடைய மாம்சம் வந்து பாவத்துக்கு மரித்ததாக இருக்கும். ஆவி வந்து நமக்குள்ளே இருக்கிற ஆவி வந்து தேவன் தந்த தீபம் அது வந்து ஜீவன் உள்ளதாய் காணப்படும். அது மாத்திரமல்ல, நாம் வந்து மாம்சத்திற்கு மாம்சத்து கடனாளியாக ஜீவிக்காமல் மாம்சத்தினுடைய செயல்களை வந்து ஆவினால் அழிக்கிறவங்களா ஜீவிக்கும் போது நாம் வாழ முடியும்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அது மாத்திரமல்ல, நான் ஆறாவது காரியமாக சொன்னேன், நாம் வந்து நம்முடைய சொந்த விருப்பத்தின்படி நாம் நடக்காமல் பரிசுத்த ஆவியானவர்கள் நடத்தப்படும் போது தான் நாம் தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறதே நம்ம என்ன செய்ய முடியும், அவங்க அங்கே விளங்க பண்ண முடியும். நாம் தேவனுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறதே நமக்கு சொல்கிறது யார் தான்? ஆவியானவர் நமக்கு சொல்கிறாரு. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து நம்ம இந்த காரியங்களில் வாழும்போது, தேவனை நம்ம பற்றி கொள்ளும்போது, தேவனை நெருங்கி ஜீவிக்கும் போது நாம் எல்லா உபத்திரவங்களையும் போராட்டங்களையும் கஷ்டங்களையும் எல்லா துன்பத்தையும் நம்ம என்ன செய்ய முடியும், முற்றும் ஜெயிக்க முடியும்னு வாசிக்கிறோம். இதுதான் ஒரு புதிய வாழ்க்கை. இப்படி வாழ்வது பேர் தான் ஒரு புதிய வாழ்க்கை. இந்த புதிய வாழ்க்கைக்குள்ள தான் தேவன் நம்மை அழைக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என் கூட வா.
நாம் என்ன செய்ய போறோம்?
உலகத்தை மாற்றப் போகிறோம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கடவுளிடம் ஜெபியுங்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார். என்னை விசுவாசிக்கிறவன் நீ உயிர் பிழைப்பாய். ஒரு கல் மற்றொரு கல்லின் மேல் இராதபடிக்கு எல்லாம் இடிக்கப்படும்.